ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. நேற்று முதல் இராப்பத்து உற்சவம் தொடக்கமாகிவிட்டது. இது நம்மாழ்வார் உற்சவம் என்றே கொள்ளலாம். பழைய காலத்தில் திருவரங்கத்தில் வேத மந்திரங்கள் இதெல்லாம் அத்தியனோத்சவம் என்று நடக்கும் 10 நாள். அதில் வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அப்போ அத்தியனோத்சவம் பண்ணுவா பெருமாளுக்கு. திருமங்கையாழ்வார் காலத்தில் தன் ஆறா சரமஸ்லோகம் பாசுரங்களான திருநெடுந்தாண்டகத்தை சமர்ப்பிக்கும் பொழுது எம்பெருமான் தேவர் என்ன கேட்கிறார் தரேன் கேளுங்கோ அப்படின்னாராம். சுவாமியின் தேவர் எனக்கு வந்து நம்மாழ்வா அருளி செய்த திருவாய்மொழி பத்தும் ஒரு 10 நாளும் அந்த அத்தியனோத்சவத்தில் திரு நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரில் எழுந்தருள பண்ணி வைத்து தம் திருக்கோலை இங்கே இருக்க வைத்து அவரை திருமுன்பும் உங்கள் முன்பும் திருவாய்மொழி ஆயிரம் பாட்டையும் அனுசந்தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே தந்தோம். நானாம் ரொம்ப நாள் திருமங்கை உடனே பரிவாரங்களோட போய் நம்மால் வேலை பண்ணிட்டு வந்து இந்த ரொம்ப நாள் நடத்தின 10 நாள் உற்சவம் அத்தியன உற்சவம் நடந்துட்டு இருந்தது. அது கொஞ்ச காலத்தில் வந்து நம்மால் ஏழை பண்ணிட்டு வர முடியல அங்கேருந்து அப்படின்ட்டு தடங்கள் நின்று போச்சு. அப்புறம் பூர்வாசாரியர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா நம்மாழ்வார்க்கு ராப்பத்தூர் 10 வருஷம் பண்ணிட்டு பாக்கி பகல் 10 பத்தாசுவன் பாக்கி எல்லா ஆழ்வார்களும் சேர்த்து இந்த அடுத்த 3000 சேர்த்து சேவிக்கிற அவ 3000 பகல் 10 என்றும் இதை ராப்பத்து என்றும் வைத்தார். நம்மாழ்வார் ராப்பத்து வருஷம் என்று வைத்தார்கள். நம்மாழ்வார் ஆரம்பிக்கிற திருவாசல் திறப்பு விழா, அதாவது வைகுண்ட பரமவாசல் திறப்பு விழா, வைகுந்தம் போது மன்னவர் விதியேன்னு சொன்னது மாதிரி இவர் போனத்தினால் வைகுந்தம் திறந்துட்டு சொல்லுவார். அதனால் இப்போ என்னன்னாக்க நம்மாழ்வார் வந்து அப்போ பட்டர் காலத்தை பராசர பட்டருக்கு என்றைக்குமே திருநெடுந்தாண்டகத்தில் வந்து பெரிய ஆசை, ஆறாத காதல் அப்படின்னு கூட சொல்லலாம் அவருக்கு. அப்போ பட்டர் காலத்தில் வந்து இந்த திருநெடுந்தாண்டகத்தின் உள்ள கருத்து 3 10 சொல்லும். என்ன 3 மச்சித்தா மத்கத புராணா போதையந்த பரஸ்பரம் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணையுமே 3 10 3 3 10 முதல் 1 10 11 20 22 30 அப்படி சொல்லக்கூடியதுனால அவர் ஆறாத காதல் கொண்டு திருநெடுந்தாண்டகத்தை தனியாக திருநெடுந்தாண்டம் உற்சவம் என்று திருமொழித்தனம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே வைத்து விட்டார். முதல் ஸ்ரீரங்கத்தில் திருநெடுந்தாண்ட ஃபஸ்ட்டு சேவிச்சு அந்த உற்சவம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் பகல் 10 தொடக்கம். இப்பொழுது நம்மாழ்வார் காலத்தில் வந்து அவ சம்சாரிகளை எம்பெருமான உயர்வர் நலம் உடையவன் எவனவன்னு அந்த பாசுரத்தை திருவாய்மொழி ஆரம்பி சொல்லின்னு வரைச்சேன்.
அதில் வந்து அவன் பெருமாள் தனக்கு செஞ்ச நன்மைகளையும் தன் சாட்சாத்கிருத்த தன்மையும் நினைத்து அவனை தொழுது எழு மனனே அப்படின்ட்டு அவன் திருவருளை பற்றி சிந்தித்து அவன் திருவடிகளை பற்றி தொழுது எழு அப்படி சொல்கிறார். அடுத்த பாசுரமான பத்தானது வீடு மின் முற்றம் வீடு விடுங்கோள் விடுங்கோள் தேவலா விடுங்கோள்னு சொல்லிட்டு வன்புக சொல்லச்ச சம்சாரிகளாக கேட்குறான், நீ சொல்கிற மாதிரியே நான் அவரை சேவிக்கிறேன் சுவாமி, அவர் வந்து நான் யாரை சேவிக்கணும், அவருக்கு ஒரு பேர் உண்டாச்சே, பஜனை பண்ணுங்க, பஜனை என்ன தனக்கு பஜனை பண்ணுறது, யார் பேர் வச்சு பஜனை பண்ணுறது அப்படிங்கிறச்ச வன்புகழ் நாரணன் தென்கழல் சேரே அப்படிங்கிறார். அதாவது என்பருக்கன் நலத்து உன் பொருள் ஈரில வன் புகழ் நாரணன் தின் கழல் சேரே அப்படிங்கிறார். அதாவது நாராயணனர் திருவடியை அசைக்காம பிடிச்சிக்கோங்க. யாரை பிடிச்சிக்கணும் அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? நாராயணன், அவன் பேரு நாராயணன். இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டு அவன் திருவடியை பிடித்து கொண்டு ஒய்ந்து போங்கோள் அப்படிங்கிறார். இதில் கூரத்தாழ்வான் அப்படின்னாக்க பராசர பட்டருக்கு வாசர வியாக்கரணம் பண்ண நிறுத்தி விட்டாராம். இது வந்து திருமந்திர விஷயம், உன் ஆச்சாரியன்ட்டு தான் நீ கேட்டுக்கணும் அப்படின்னாராம். உடனே அவர் ரெண்டு பிள்ளை பராசர பட்டரும் ஸ்ரீராம பிள்ளையும் கிளம்பி போய் கிளம்பச்ச இல்லை மின்னின் நிலையில் மண்ணூராக்கன்னு முதல்ல சொல்லியிருக்கார், ஆழ்வார் பாடியிருக்கார், எப்போ எது நடக்குன்னு சொல்ல முடியாது, அதனால் வந்து நானே சொல்கிறேன்ட்டு அவர் உபதேசித்தாராம். ஏன் அப்படி சொன்னா அப்படின்னாக்க திருமந்திர உபதேசம் செய்து யோசிச்சாருன்னாக்க, நாராயணா பரஜோதி அந்தர்பகுஷ தற்சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதி, நாராயண பரஜோதி நாராயண பரபிரம்ம அப்படிங்கிறதுனால அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லுவதனால அப்புறம் தானே தன் குமாரர்களுக்கு உபதேசம் பண்ணார். அடுத்து நம்மாழ்வாருக்கு எப்போவுமே திருவடிகள் மேலே என்றைக்குமே தனியாத காதல், தனியாத ஆசை அவருக்கு. அவர் ஒவ்வொரு 2 பத்துக்கு 3 பத்துக்கு 4 பத்துக்கு ஒவ்வொரு பத்துக்கும் திருவடி பத்து தொடாமல் இருக்க மாட்டார். நம்மாழ்வார் தொடாமல் இருக்க மாட்டார். இதில் 4ஆம் பத்து 9ஆம் திருமண நன்னாதார் முருவலைப்ப நல்லுத்தார் கரைந்தேங்க அப்படிங்கிற பதிகத்தில் வந்து நம்மாழ்வாருக்கு 3 ஆர்த்தி பிறந்தது. முதல் ஆர்த்தியானது ஆர்த்தின்னா மனம் பரிதவிப்பு, மனம் கொந்தளிப்பு, நெருப்பில் நிற்கிற மாதிரி ஒரு நெருப்பில் நின்னா எப்படி இருக்கும், அப்புறம் நெருப்பில் கொதிப்பு மாதிரி இருந்து இப்படி இதான் கிளேசப்படுறது, மனசை கிளேசப்படுறது. அதிலேருந்து அந்த அதான் ஆர்த்தி ஆர்த்தி அப்படின்னுவா. அதாவது முதல் ஆர்த்தியானது எம்பெருமானை கலவை செய்ய முடியவில்லை, சேர முடியவில்லை என்ற ஆர்த்தி. ரெண்டாவதானது சம்சாரிகளோடு கலந்து வாழ்வது. சம்சாரிகளோடு ஏன் கலந்து வாழ்வது, என்ன சுவாமிகள் கஷ்டம், நாங்கள்லாம் சம்சாரிகள் தான், நாங்கள்லாம் பக்கத்தாத்துல இல்லையா எதிராத்துல இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்கச்ச சம்சாரங்கிறது வந்து அவளுக்கு வந்து உணவு, உடை, ஊன், உறக்கம், இந்திரியா விஷயங்கள்ல போயிட்டு பெருமாள் பற்றி ஞானமே கிடையாது. இவாள இருந்தால் என்ன, இல்லை என்ன என்ன, இவாளை உட்காத்தி வச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி அவள் கலந்து வாழ்வது சம்சாரிகளின் சகவாசமான ஆர்த்தி, அது வீழ்க்க விடணுன்ட்டு. மூணாவது இந்திரியங்கள் விஷயத்தில் கொண்டு போய் நிறுத்தி அனர்த்தம் வருகையாலே அதனாலேயே வர கெடுதல். இந்த மூணு ஆர்த்தி போகணும்னு நம்மாழ்வார் என்றார். எம்பெருமானை காணவில்லை என்றாலும் அதை ஒரு வாரம் சகித்து கொள்ளலாமா. எம்பெருமானை வந்து பொறாத, அதாவது எம்பெருமான் நினைக்காதவர்கள் கூடி வாழ்வது என்பது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா. சம்சாரம் என்னன்னாக்க, அதாவது உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தில் இடையிலே மிக விபரீதமான லோக யாத்திரைகளை கண்ணாலே கண்டு கொண்டு இருப்பதென்றால் அது ஆழ்வாருக்கு எப்படி சாத்தியமாகும்? மக்கள்லாம் சாப்பிட்றா, போகிறா, வரா, தூங்குறா, பாக்கி இதர விஷயங்கள்லாம் தேவையில்லாத விஷயங்களை ஏற்பாடு படுத்திட்டு போயிட்டு இருக்கா, பொழுதுபோக்கின்னு இருக்கா. வாரா பெருமாளை திருவடி சேரணும், பெருமாளை அனுசந்தானம் பண்ணணும், பெருமாளை எப்படி இருப்பான், கல்யாணம் சொல்லி யாரும் சொல்கிறதே கிடையாது. போதைந்த பரஸ்பரமே கிடையாது இந்த இடத்துல. இப்போ மனுஷாலும் சம்சாரம் போய் இருக்கமேட்டு ஆர்த்தியும் அவருக்கு. இதையே திருமங்கை ஆழ்வார் வந்து நன்னாத பாலவனர் இந்த திருக்கடல் மல்லை பாசுரத்தில் மருவினிய தன்னார்ந்த கடல்மல்லை தலசயன துறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. அதான் கடல்மல்லை தலசயன பெருமாளை யார் நினைக்கவில்லையோ அவர்களோடு இருப்பாரை ஒரு க்ஷணம் விட அவன் வந்து எண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற. அவர் பார்க்கவே மாட்டான், அவள் தேவையே இல்லை எங்களுக்கு அப்படிங்கிறார். அப்புறம் திருக்கண்ணமங்கை பாசுரத்தில் கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழல் சூடி அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவாராமே என்று அளவற்ற ஆர்த்தி அதாவது அவளை இனிவே ஆகாது. அவன் கண்ணாளன் யார் யார் கண்ணாளன் கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் யார் யார் நினைக்காமல் இருக்காளோ அவளை வந்து இது சம்பல் தேவையில்லை வாழுது. அவள் என்னத்தை அப்படி நினச்சி என்ன செஞ்சிருப்பார், அவளை உட்காந்துட்டு வேஸ்ட் அப்படிங்கிறார். விபீஷணன் என்ன சொல்கிறான்னாக்க அவன் பெரிய சந்தேகம் வந்து கொடுத்தோம். ராமன் வெளியில் போடா, நீ இந்த குல துரோகியே, இங்கே குலத்தை கெடுக்கிறத கோடாரி காம்பையெல்லாம் சொல்லி கணவனை திட்டி விபீஷணன் வச்ச நாட்டை விட்டு வச்ச இனி ஒரு க்ஷணம் கூட அங்கே இருக்கிறதுல எனக்கு அர்த்தமே கிடையாதுன்ட்டு என்ன சொல்கிறான் விபீஷணன்? இன்னும் கிளம்புறமே, ராவணன் தம்பியாச்சே, ராவணனுக்கு ராமனுக்கு தெரியுமேன்ட்டு விபீஷ்ணன் ராமபிரானது கோஷ்டியில் நமக்கு பிரவேசம் கிடைக்கட்டும், கிடைக்காமலும் போகட்டும், அதனால் மகாபாபியான ராவணனின் கண்வட்டத்திலிருந்து திருஷ்டி பார்வை சகவாசம் இருந்து அப்பால் சென்றாலே போதும் என்று துணிந்து உத்பபாத கதாபாணி சதுர்பிஷக ராட்சசை என்கிறபடியே சடக்குன்னு எழுந்துனானா. அதாவது யாராவது கூட்டு காலிங்கள் அடித்தா டப்புன்னு எழுந்துட்டு ஓடுவேன்னா அவன் அப்படின்ட்டு. அது இன்னும் மணியாடர்களாக வந்து சீக்கிரமே எழுந்துட்டு இருப்போம் இதை விட. அதுபோல் எழுந்துட்டு சென்றதே ஆழ்வாரம் இவர்கள் தருவான் ஞாலத்திலிருந்து சடக்குன்னு எழுந்து செல்ல துணிவு கொண்டாலாம். அது அவர்கள் இஷ்டப்படி நடக்காது. இது வாண்டாப்பா நான் போகலான்னு நம்ம கிளம்பிடலாம், இங்கே எதுக்கு இருப்பான் அப்படின்ட்டு நினச்சிட்டு போனாக்க அது அவர் இஷ்டப்படி நேரத்தில் கிடையாது. எல்லாம் பெருமான் திருவுள்ளது எப்படி அப்படி தான் நடக்கும். ஆக நன்னாதார் முரளிப்பு உண்கழற்கே வரும்பரிசு உனக உண்கழற்கே வரும்பரிசு பணிகொண்டாய் சாமாரே கூமாரே விரை கொண்டாய் அடியேனை குறிக்கொண்டே. இப்படி எல்லாம் 10 பாசுரத்தில் இப்படி வந்துன்றாங்க. ஒவ்வொரு பாசுரனை குறிக்கொண்டா அடியேனை குறிக்கொண்டேன்ட்டு. இதில் ரெண்டு விதமான ஆச்சாரியர்கள் வித்தியாசங்கள் பார்க்க முடியும். ஒன்று எம்பார் யோஜனை, எம்பார் யோஜனை நிர்வாகம், எம்பார் யோஜனை, எம்பாரின் உள்ள கருத்து அப்படின்னு சொல்லலாம். அது என்ன? இந்த பாசுரத்துக்கு உன்னை தவிர வேறு புறம்பே பேரும் இழவுமாயிருக்கிற சம்சாரிகள் நடுவிலேயே இருக்கும் இருப்பில் படுகிற கிளேசமானது உன்னை பிரிந்திருக்கிற கிளேசத்தா அளவல்ல. உன் பிரிவை ஒருவாறு ஆற்ற முடியும் எங்களால். ஆனால் இந்த மகாபாபிகளால் இந்த சம்சாரிகளிடையே இருக்கிற கிளேசமானது ஒரு விதத்திலும் ஆற்ற முடியவில்லையே. ஆகையால் இவ்விருப்பை தவிர்த்தருள வேணும்னு பாசுரத்துக்கு அந்த அர்த்தம் சொல்கிறார் அவர். இதே ஆழ்வான் வேற விதமாக சொல்கிறார், கூரத்தாழ்வான். அவருடைய யோஜனை என்ன? அதில் நமக்கு பகவத் கைங்கரியம் இருக்குது, பகவத் பற்றி பகவத் ஞானம் இருக்குது, பகவத் ஞான கல்யாண குணங்கள்லாம் என்ன தெரியும், அவன் எப்படிப்பட்டவன்னு தெரியும். சேதனடைய அந்த ஞானமே இல்லை. ஏன் அவன்கிட்ட அந்த என்ன நம்ம ஏன் அவளாம் நினச்சிட்டு இருப்பானே, நிறையா பேர் இருக்காள் நாஸ்திகாள்லாம், அவர் சொல்லலாம் வேண்டாம். சேதனர்கள் சப்தாதி விஷயங்களில் நாட்டம் கொண்டு தாம் பகவத் விஷயத்திலே நோவுபடுவதைப் போல சேதனர்கள் விஷயாந்தரம், விஷயாந்தரம் தெரியுமா? ஒன்று சப்தாதிகள்னு உணவு, உடை, இந்திரியம், பந்துக்கள், சொந்தம் பந்தம், பாக்க எது தேவையோ அதை தவிர அதை விட்டுட்டு பாக்கி எல்லாத்துலேயும் நாட்டம் உண்டு. இது தேவை, பகவான் திருவடி தேவை, பகவான் சமீபம் தேவை, பகவான் உச்சரிப்பு தேவை. இதெல்லாம் நம்ம விட்டுட்டு தேவையில்லை அத்தனை இதை நீ இதை தவிர பாக்கியெல்லாம் அவ செஞ்சுட்டு இருக்கிறது சேதர்கள் உண்டு. இது எப்படி இருக்குன்னாக்க, நோடு நோ அவர் வாறு கஷ்டப்பட்டு ஓடி ஓடி வரவரப்பம் வந்து அங்கே பல்படியால் படியேறி ஓடி ஓடி வரவரப்பும் கண்டு அங்கே பாடி ஆடி திரிந்து பல்படியாக வழியேற கண்டேன்னு ஒன்றும் தேவன் சொல்கிற மாதிரி ஜனங்கள் போரா பிறக்கிறா தூரார் குழி தோற்றிய பிறப்பீர தூர்க்கவே முடியாத குழி அப்படிங்கிறார் நம்மாழ்வார். அப்பேற்பட்ட மாத கஷ்டங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காள பகவான்கிட்ட இதை உட்காந்து சம்சாரிகளாம் கொஞ்சமாவது மனசை தெரிந்து பகவான்கிட்ட திருவடியில் செலுத்த வேண்டாமாங்கச்ச ரொம்ப ஆதங்கப்படுறார். அப்படி அதாவது இதுக்கு உதாரணம் சொல்லுவா, வாளேறு கண்டவனுக்கு தேளேறு மாய்வது போல அப்படின்னுவார். ஒத்தனை தேள் கொட்டி எடுத்து ஒரு வலி துடி துடியை துடிச்சுட்டு இருக்கான், ஐயோ கையாலி கையாலிக்க தாங்க முடியலையே ஏதாவது வைத்தியம் பண்ணுங்கன்ட்டு. இப்போ சொல்லிட்டு ரோட்டில் வந்துட்டு கச்சா எதிர்க்க ஒருத்தன் கையறு கொண்டு கையை வாளால் கையறுக்கப்பட்டு ரத்தம் கொட்ட கொட்ட வரான். அவனை பார்த்த அவரை இவனோட துன்மை இவனுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுதான். இவனுக்கு தேளு, அதான் சொல்லுவேன், தேளார் கடியை விட வாழேறு ரொம்ப இதுவாக இருக்கே, அதை பார்த்து சுகானந்தா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. சம்சாரியின் பேரிழவிலே ஆழ்வாருடைய ஆர்த்தி அதிகமாயிற்று. அதாவது தன் துக்கத்தை மறந்து இவர்கள் இதை இழந்த இறப்புகளை பெரிதாக எண்ணி எம்பெருமானை நோக்கி, எம்பெருமானே இவர் கஷ்டப்படுறாள, நீ வாழ சம்சாரத்தை துடிக்க விடலாமா? நீ தானே கரை சேர்க்கணும், நீ தானே ஓடம், நீயே ஓடக்காரனே, நீயே கையை விட்டா அப்புறம் யார் வாழ சேர்ப்பா? இது உன் கடமை இல்லையா? நீ தான் அவளை கரை சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கெட்டியாக திருவடியை பிடிச்சுட்ட, நீ தான் செஞ்சாகணும் அப்படின்ட்டு அவர் அப்பா பிடித்து கொண்டாராம். அப்போ எம்பெருமானுக்கும் ஆழ்வாருக்கும் ஒரு சிறிய சம்பாஷணை இருந்ததாக ஆழ்வானின் இது. எம்பெருமான் கேட்கிறார், இவர்கள் அசேதனம் இல்லையே, ஜடப்பொருள் கிடையாது, அசேதனம் ஜடப்பொருள், இவர்கள் சேதனராகையாலே இவர்களுக்கு சப்தாதி விஷயங்கள் இருக்கு, சிலி சப்தாதி விஷயங்களிலிருந்து விடுபட வேணும் என்று கொஞ்சம் ருசி பிறக்க வேண்டாமோ? அவர் பிறந்தா தான் நான் இருக்கேன்னு ஒருத்தன் தெரியும், சரி ஒருத்தர் இருக்கார் இவர் போயாச்சுன்ட்டு, அது வேணுமே, அது உண்டாகியே தீரணுமே, உண்டாக தீர வேணும் அப்படிங்கிறாராம். ஆழ்வார் சொல்கிற, இவர்கள் பேரளவு தான் சேதனர்கள், சுத்த ஜடம், எல்லாம் ஒன்று ஞாபகம் இல்லாமல் இருக்கிறது, ஒன்று பக்தி இல்லாமல் இருக்கிறது, அத்தனை அசேதனம் தான் இவாள்லாம். அசேதன பிராப்தியங்களால் இந்த ஜடங்கள் விஷயத்தில் தேவரீர் அவசியம் திருவுள்ளம் இறங்கி அருள வேணும். இவர்களை எப்பொழுது கரை சேர்க்கப் போகிறீர்கள், விடமாட்டேங்கிறார், எப்பொழுது கரை சேர்க்கப் போகிறீர்கள் ஆழ்வார் கேட்கிறார்.
அதுக்கு பெருமாள் சொல்கிறார், இவர்களை அசேதன பொருளாக ஜடப்பொருளாக எப்படி கொள்ள முடியும்? இவர்கள் உண்டி உடை முதலியவற்றை கொள்ளாமல் இல்லை, அவற்றை நல்லது எது கெட்டது எது என்று ஆராய்ச்சி செய்யக்கூடிய வல்லவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் விஷயாந்தரங்களில் காட்டினாலும் நம்முடைய வாசியை அறியாதே இருந்தார்களேயானால் இவர்கள் இப்படியே தொலைஞ்சு போகட்டுமே, நம்ம ஏன் அவளை கை தூக்கி விடணும், நீ எல்லாம் கவலைப்படாத சுவாமி, நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிற ஆழ்வார் வந்து பெருமாள் வந்து நான் கடுவதை தவிர வேறு நம்மால் வேறு என்ன செய்ய முடியும் நம்மளால்? இவர் நம்ம அறியாமலே இருந்தார்னாக்க அப்படியே இருந்துட்டு போகட்டுமே, அப்படி நான் வேறு என்ன செய்ய முடியும்? இந்த பாவிகளை பற்றின கவலையை நீங்கள் விட்டுவிடும் என்கிறார் பெரிய எம்பெருமான் ஆழ்வாரிடம். ஆழ்வார் அப்படியா அப்படின்னாக்க அப்படி இப்படிப்பட்டவர்களின் நடுவே என்னை ஏன் வைத்திருக்கிறாய்? இவ்விடத்திலிருந்து என்னை முதலில் தேவர் வாங்கிக் கொள்ள வேணுமே, எடுத்துக்கொள்ள வேணுமே, ஏன் இதை செய்யவில்லை? ஏன் செய்தீரா? என்னை இவ்விடத்தில் சம்சார நடுவே ஏன் என்னை இந்த கஷ்டங்களை பார்க்க வச்சுருக்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அதுக்கு எம்பெருமான் சொல்கிற, ஆழ்வேர் உம்மை நாம் முன்னமையே கை கொண்டு விட்டோம், வாங்கி விட்டோம். உம்மை சம்சாரிகளோடு பொருந்தாதபடி அவர்கள் செயலான இந்திரியங்கள் சப்தாதி விஷயங்கள் அண்டாடபடி உம்மை செய்து வைத்திருக்கிறேன் அல்லவா? நீர் இவ்வுலக யாத்திரையை சிந்தித்ததனால் உண்டாகக்கூடிய இந்த கிளேசத்தை தீரும்படி உங்களுக்கு ஒன்று காட்டுகிறேன் அப்படின்னு காண வேண்டும் என்று சொல்லி பரமபதத்தில் அயர்வர் அமரர்கள் அடிமை செய்ய பெரிய பிராட்டியாரும் தாமமாக இருக்கிற இருப்பை எம்பெருமான் காண்பித்து கொடுக்க ஒன்றடியாள் திருமகளும் நீயும் நிலா நிற்ப கண்டதை கண்டொழிந்தேன் அடைந்தேன் உன் திருவடியை என்று அனுசந்தித்து கிருத்தார்த்தராய் தலை கட்டுகிறார் என்று ஆழ்வாரின் யோஜனை. இதில் ஆழ்வாரை பற்றி ஈட்டில் அருளி செய்யப்படுகிறது. ஆழ்வார் ஓரிடத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது பாம்பினால் பிடிக்கப்பட்ட தவளை சத்தமிட்டு தான் ஒன்று மண்டூகம் சத்தமிட்டு தான், ஓ எனக்கு அது பண்ணு இது பண்ணுன்ட்டு வாயில் மாட்டின்னு எடுத்தோ அது என்னது எப்படி எடுக்கிறது? அதாவது அது உடனே பார்த்துட்டு மனசு துக்கிச்சு போச்சாம். இது யார் வந்து யாரை கூப்பிடுறது? அந்த ஆறறிய கூப்பிடுகிறதோ, யாரை கூப்பிட்றது வாவான்னு கூப்பிட்றது, யார் என்னை காப்பாற்றுன்னு கூப்பிட்றது, யார் நம்மளை ரட்சகன்னு கூப்பிட்றதோ தெரியலையே, யார் கூப்பிட்றதோ தெரியலையே தெரியலையேன்னு அதை நினச்சிட்டே மயங்கி மோகித்தார் அப்படின்னு மயக்கமடைந்தார் என்று ஒரு ஈடில் உண்டு.
அரவவாய் கோள்பட்ட மண்டூக ஒலிகேட்டு மதியெல்லாம் உள்கலங்க மயங்கி நின்ற பெருமானார் என்று பின்னுள்ளவர்களும் அவர்கள் தொடங்கி நம் வழியாக பேசுகிறார்கள் என்று கூறப்படுவார்கள். மேலும் ஈட்டு வியாக்கியானமானது நாலாவது நன்னாதார் வாழ் நன்னாதார் முருகலை பெயர் ஈடு ஒரு வியாக்கியானம் உண்டு. ஒருவனுக்கு பகைவர் என்னும் நண்பர்கள் என்று ஒருவனுக்கு பகைவர் என்றும் நண்பர்கள் என்று ரெண்டு வகை இருப்பான். ஆபத்து நேர்ந்தால் ஐயோ அப்படி நேர்ந்து விடுச்சா நேர்ந்து விடுச்சா ஐயோ கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு அவரோட கூட கொண்டு வரலாம் கஷ்டத்தெல்லாம் போக்குறது அவ விழுந்து அடிச்சுன்னு ஓடுவா. அது அப்புறம் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இவனை எப்படா அவனுக்கு வந்து பார்த்துட்டு இருந்தேன்டா, அவன் எப்படா அனுபவிக்க போகிறான்னு நான் என்ன அனுபவிக்கிறான் பார் அப்படின்ட்டு அவ சொல்லி பயத்தரிச்ச தீர சிரித்து அந்த பக்கம் முகத்தை திருப்பி இந்த பக்கம் சிரித்து முகத்துக்கு மேலே சிரித்து பின்னாடி சிரிச்சுட்டு வம்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். ஒருவருக்கு ஒரு அனந்தரம் வந்தவாறு அவற்றை வெற்றிலை அன்றைக்கு முன்பு வெற்றிலை தின்றாதிரியாதவர்கள் அதாவது வெத்தலை சாப்பிட்டுக்க மாட்டானாம். வெத்தலை சாப்பிடாதவன் வந்து நேராக கடைக்கு போய் தேடி பிடிச்சி எந்த கடையில் வெத்தலை கிடைக்கிறது, எந்த கடையில் வெத்தலை பாக்கு கிடைக்கிறதுன்னு போட்டு தேடி அடித்து சாப்பிட்றான். ஏன் சாப்பிட்றான்? சந்தோஷம், பக்கத்தில் உள்ளவனுக்கு கஷ்டம் வந்துடுத்து அப்படின்ட்டு. குதூகலம் வருது இல்லையா, மனசு குதூகலம் அடிக்கிறது இல்லையா? அப்புறம் புதுசு நேராக கடைக்கு புது துணியை வாங்கி கொடுத்து போனான். இப்படி சிரிப்பவர்கள் சில வார்த்தைகள் உண்டு. இவ்வாறு இருக்கிறதுனால் எல்லோருக்கும் எம்பெருமானே பரமபந்துவாக கொண்டு அவனுக்கு துன்பம் வந்தால் கரைந்தேங்கவும், இன்பம் வந்தால் ஆனந்தப்படவும் பிராப்தமாக இருக்க ஆபாச பந்துக்களாக சிலர். அதாவது எல்லோரும் எம்பெருமான பரமபந்து நினச்சிட்டு யார் யார் நண்பர்களாக இருக்கிற நண்பர்கள் சொன்ன விஷயத்துக்கு எம்பெருமானுக்கே தீங்கு வந்திருப்ப கண்ணெழி வந்திருப்பது இருந்தால் அது கரைந்த இன்பம் வந்தால் கரைந்தங்கவும், துன்பம் வந்தால் ஆபாச பந்துகள் சில வயிறு பிடித்து பயபாராட்டு சிரிப்பதும் ஆழ்வாருக்கு துக்கத்தை விளைவித்ததும். அதாவது பெருமாளை பற்றி இதுதான் சொல்கிறது. பக்தர்கள் அப்படியே அவன் இப்படி இல்லை அப்படி இல்லை அவனுக்கு தெரியாது, அவர் பகவானே கிடையாது, அவன் கிடையாது, அவன் கிடையாது, ஒரு நம்ம வயாசன மகா பாவம், பகவான் இல்லை இறைவன் நாராயண என்ன இப்படி சொல்கிறக்கூடியவ வந்து நம்ம தான் சொன்னோன்னா உடனே சிரிச்சு கிரிச்சு விதண்டாவாதமாக பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. அவன் இந்த துக்கத்தை பார்த்து இவாளை பார்த்து ஆழ்வார் பொறுக்கவே இல்லை. அதாவது நல்லவன கிட்ட 4 பேர் இருப்பான் என்ன இது. அதுக்கு அடுத்தது கடைசி பாசம் நன்னாதா வாழ நன்னாதார் முருவளிப்பில் வந்து திருவடியை நாரணனை கேசானை பரஞ்சுடையை திருடுமேல் வைத்தது ஆயிரத்தி திருவடி சேர் ஒன்று திருவடி எடுத்து செழுங்குரு சடகோபன் திருடுமேல் வைத்தது ஆயிரத்தி எழுப்பத்தும் திருவடியை அடைவிக்கும் திருவடி சேர் ஒன்றுமினே அப்படின்னு ஆழ்வார் பாடுறார். அதாவது சர்வசுவாமியாய் நாராயணனாய் கேசவனாய் பரஞ்சோதியாய் இருக்கிற எம்பெருமானே கிட்டி அனுபவிக்க விரும்பி குருகூர் சடகோபன் அவனது திருவடி மேல் அருளிச் செய்த ஆயிரத்தில் இந்த 10 பாடுகளை அந்த திருவடிகளையே அடைவிக்கும், அடைய பண்ணும். ஆகையால் நீங்கள் அந்த திருவடிகளை கெட்டியாக பிடித்து கொண்டு பொரிந்து இருக்க பாருங்கள். திருவடியை சர்வசாமி என்கிறது. முதல்ல சொன்ன திருவடியை நாரணனை, திருவடியை நாரணன் கேசவன் கேசவன் 3 நாமம். சிறந்த குழல்கள், கேசியை கொண்டவன், பிரம்மனுக்கும் சிவனுக்கும் நியாமகன், அதான் உண்டாகப்பட்டவன். பக்தர்கள் நீங்கள் இங்குள்ளளவும் பூவுலகில் வாழுங்கால வரை இத்திருவாய்மொழியை அனுசந்தித்து கொண்டு அவனது திருவடி வாரத்தில் கைங்கரியம் பண்ணிக்கொண்டு இருங்கோள் என்று இந்த நன்னாதவாளன் இந்த திருவடியை பற்றி தலை கட்டுகிறார். இன்னும் சில விஷயங்கள் என்ன, திருவடியை அடிக்கடி நம்மாழ்வார் அடிக்கடி பாடுறாரு, பாடின்னு கிடையாது. உடனே ரெண்டு பத்தில் ஏதாவது பாடியிருப்பார். ஒன்று இந்த முடிஞ்ச என்ன இந்த தன்மம் பல அதெல்லாம் வந்துருக்குச்சே. 5வது 10 7ஆம் திருமொழி 10ல், அதாவது வானமாமலை பாசுரம் நாங்கள் அதை நோற்று நோன்பிலேன். ஆரணக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய், உனக்கோர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனதாவியும் உனது, ஏதேனும் துர்தசையில் உன் திருவடிகளே சரணம் என்றிருக்கும்படி பண்ணியிருக்கின்றாயே, எவ்வளோ பேர் உபகாரம் தெரியுமா எனக்கு. இந்த உபகாரத்துக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் உனக்கு? ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன சரி, நான் ஏதாவது கொடுக்கணும்னு நம்ம நினச்சேன், நான் என்னத்தை நான் கொடுக்கறது? நான் என்ன, நானே உன்னுடையவன், என்கிட்ட என்ன கொடுக்கறதுக்கு? சரி, உனது ஆவியை கொடுக்கலாமே அப்படி செல்வ கேட்டாள்னாக்க கேட்குறான், என்னோட ஆவியும் ஆல்ரெடி என்னோட அவனு ஒன்று ஆகிடுத்து, என்ன கொடுக்கறதுக்கு என்னப்பா இருக்குது அப்படிங்கிறாராம். இதுக்கு என்னத்தான பிரதிவிகாரம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே என்கிட்ட இல்லையே அப்படின்னாலும். அடுத்த 6ஆம் 10 10ஆம் திருமொழி உலகமண்ட பெருவாயால் 10வது வாசரத்தில் வந்து புகழொன்றில்லா அடியே நடைக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படிங்கிறார். இதில் வந்து புகழொன்றில்லா என்றும் அடியேன் என்றும் ஏன் சொல்லணும் என்றால், பிரகிருதி பூமி சம்பந்தப்பட்ட சம்பந்தத்தால் பாரமார்த்தியத்தாலேயும் புகழ் ஒன்றில்லா பாரமார்த்தத்தாலேயும் மயர்வர மதில் அருளப்பெற்றமையால் ஞான வைபத்தாலே அடியேன் என்கிறார் ஆழ்வார். 6:10-11 அடிக்கி அமர்ந்து புகுந்த அடியே வாழ்வின் என்னருள் கொடுக்கும். இதை கற்றார்கள் பரமபதத்திலே சென்று தாச ரசத்தினாலே அபிஷிக்தராய் அடிமை செய்ய பெறுவார்கள் என்கிறார். தன் திருவடிகளின் கீழே அனன்ய பிரயோஜனராய் புகுந்து சொரூப ஞானம் உடையவராய் வாழுங்கோள் என்று தன் கை முத்திரையால் முழங்கை கையால் பாதத்தை காட்டி ஸ்ரீனிவாசன், உப்பிலியப்பன், பார்த்தசாரதி, கீதாச்சாரியன், அது தன் கையால் திருவடி முத்திரையை காட்டி நிற்பது மாமேகம் சரணம் விரஜ மாசுஷ என்கிறார் போல் நிற்கின்றார், சேவை சாதிக்கின்றாராம். அடுத்து 10வது பாசுரத்தை அடுத்த திருவடி பிடிக்கிற அவர். அது 9வது பத்தில் மாலை நன்னி இருக்குது. அது பின் நாளைக்கு நாளை அனுபவிக்க வரும் மாலை நன்னியை பற்றி. அது ஃபுல் பாசுரம் எல்லாம் திருவடி தான். ஆழ்வார்க்கு ஆட்சி பொறுத்த ரெண்டு பத்தோட திருவடி திருவடி சொல்லிட்டு இருப்பார், சொல்ல பாடுவார். அவள் அவர் பிரேமம் அது ஒன்று தான் நம்ம உய்விக்கும். திருவடியை விட்டோம் என்றால், திருவடியை நழுவ விட்டோம் என்றால் நம்மை காப்பாற்று உலகத்தில் எதுவுமே கிடையாது. இதைத்தான் 10, 6, 11 பாசுரத்து 10ஆம் பத்து 6ஆம் மொழி 11ஆம் பாசுரம் முதலே திருவட்டாறு பாசுரம் அது. காட்டித்தன் கனைகழல்கள் கடுநரகம் புகல் ஒழித்த வாட்டாத் தெம்பெருமான் திருவட்டாறு பெருமான் நிர்ஹேதுகமாக தன் சொரூப குண விபூதிகளை பிரகாசிக்கிற விஷய வரியை காட்டி என்ன கடினரகம் புகழ் கடின நகரத்தில் புகழாம இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை என்று அபேட்சித்தபடியே செய்ததாக என்று அர்த்தம். அறுவடையாருக்கு பொறுக்க முடியாத நரகம் என்ன தெரியுமா? சம்சாரம்தான். அறுவடையர்களுக்கு பொறுக்க முடியாத சம்சாரம் தான் ஆழ்வார் அத்தனை பேருக்கும் ஆழ்வார்களுக்கெல்லாம் நிகமத்தில் சம்சாரமே பொறுக்க முடியாத நரகம். வேண்டேன் என் மனவாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நிகமத்தில் இந்த திருவாய்மொழியை அனுசரிக்க வல்ல ஒரியார் நித்திய சூரியர்கள் என்கிறார். ஆறார் வானவர்கள் செவிக்கினே செஞ்சொல்லே. மீண்டும் மீண்டும் இதை கேட்டு தொண்டை கம்ம கண்களில் நீர் ததும்ப பெருக நித்திய சூழல் அனுபவம் கேட்டு கேட்டு அடிக்கடி அனுபவிப்பார்களாம். சொல்லுங்க சொல்லுங்க, இந்த பாசுரத்தை சொல்லுங்க, இந்த பாசுரத்தை சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்புறம் இதில் வந்து ஒரு வார்த்தை எப்படி ஒரு வார்த்தை வந்து விட்டு போயிடுத்து அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு. அடுக்கி அமர்ந்து பிடித்தார் பிடித்தார் வீத்திருந்து பெரிய வானூர் நிலாவின் அடுக்கி அமர்ந்து புகுந்தல் 6, 10, 11இல் பிடித்தார் பிடித்தார் அப்படின்னா என்ன? ஒரு தான் சொல்லப்படாது. பற்றினார் பற்றினார் என்றால் பற்றினாரை பற்றினார் என்பதாகும். அதாவது பற்றினார்னா நான் பற்றினுக்கேன், அவர் யாரை பற்றினார்? அவர் மறுபடியும் அவர் ஒன்று பற்றினார் சார், ரெண்டாவது சந்ததிக்கு ரெண்டாவது சொல்கிறாரோ அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பற்றினார் என்றால் அவர் பற்றுதல், நான் பற்றுதல், இன்னொரு பற்றினார் பற்றினாரை பற்றுதல் என்பதாகும். பரமபதத்திலே குறைவற்ற அடிமை செய்யப்பெறுவர். இவர் பண்ணின பிரபத்தி ஆகிய பரமபதத்தில் ஏறப்போய் பரமபதத்தில் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் பூமி பிராட்டிமார்களுக்கும் நித்திய கைங்கரியம் செய்து நித்திய கைங்கரியம் செய்து நித்திய சூரியர்களாய் என்றும் நிலை பெற்று வாழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். அடியே ஆச்சாரிய திருவடிகளே சரணம். அடியே ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.